என்ன லாரிக்காரர் சௌக்கியமா இருக்கீங்களா? இது பாறை கண்ணாடி தானே?
ஆமா.
அதான் வேணும். இந்த வாட்சியும் கண்ணாடியும் வச்சுக்கோங்க.
ஐயா, யோ, உன் சங்கத்துல என்ன? உங்க அப்பன் போன தடவை மரத்துல கட்டி வச்சு அடிச்சான், இப்ப கழுத்தை நெரிச்சே கொண்டு போடுவான்.
இதை வாங்க என்ன அப்பாட்ட சொல்லுவேன், அப்போ உங்க கழுத்தை நெரிச்சிருவாரு. இந்தாங்க புடிங்க.
வேண்டாங்க,
நான் கிணத்துல குதிக்க போறேன், அப்பா கிட்ட சொல்லிடுங்க. செருப்பு பாத்துக்கங்க.
வேண்டாங்க, வேண்டாங்க.
ஐயோ, யாரோ ஒருத்தர் கிணத்துல விழுந்துட்டாங்க. இருங்க, சீக்கிரம் வாங்க, வந்து காப்பாத்துங்க.
யார் காப்பாத்தினது? உமா,
அடி ஆத்தி, என் மகனை கிணத்துல குதிக்க சொன்னீங்களே, அவன் நெசமாவே குதிச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, என் மகன் தண்ணியை குடிச்சு உப்பி போயிட்டானே.
அவன் எப்பவுமே ஒப்பித்தான் இருப்பேன்.
ஆமா, நீங்க சும்மா இருங்க.
அத்தை பயப்படாதீங்க, ஒண்ணுமில்ல.
ஆமா, என்ன ஆச்சு
ஒண்ணும் இல்லையா?
நான் குளிச்சுட்டு உங்க பையன் வந்து வாட்ச் கொடுத்தாருங்க, கண்ணாடி கொடுத்தாருங்க, பாறை கிணறான்னாரு, ஆமான்னு குதிக்கலாமான்னாரு, குதிக்கலான்னு குதிச்சாருங்க.
வள்ளியம்மே? இது எப்படி இங்க வாயா வாயா. என் பையன் குதிக்கலாமான்னு கேட்டான்.
ஆமாங்க, ஆமாங்க.
நீ குதிக்கலான்னு சொன்ன. என் பையனுக்கு அவனுக்கு என்னைக்குமே ஆகலையா?
அதான் ஒண்ணு இல்லைங்க.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க, தெரியாதுங்க.
நீச்சல் தெரியுமா? சத்தியமா தெரியாத? உள்ள போய் கத்துக்க. வள்ளியம்மே, என்னடி இது? இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியல. ஒரு அப்பங்கார கோபத்துல கிணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கிணத்துல விழுவானடி?
நீ தானே என்ன கிணத்துல குதின, அதான் குதிச்சிட்டேன். தந்தை சொல் மிக்க தந்திரம் இல்லை.
டே கண்ணா, ஏ ராசா, உன்னை எப்படி திருத்துறதுன்னே எனக்கு புரியலையேடா. நீ வண்டி கழுவுறத பார்த்த போது என் கண்ணுல எப்படி ரத்த கண்ணீர் வழிஞ்சிருக்கும், அதை நீ யோசிச்சு பாத்தியா?
அப்பவே நான் கேட்டேன், நீ ஏன் 2 ரூபா கொடுக்கல? உனக்கு என்னோட 2 ரூபா பெருசா போச்சு.
டேய், நான் 2 ரூபாக்காக அப்படி சொல்லல. நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அப்பா, உனக்கு காதலை பத்தி என்னப்பா தெரியும்? ஒரு ராஜா தன்னோட காதலிக்காக அமெரிக்கால தாஜ்மஹால்ங்கிற பெரிய கட்டடத்தையே கட்டியிருக்கான்.
ஐயோ,
அடி ஆத்தி, அவனை அடிச்சிடாதீங்க, நீங்க போங்க,
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி எங்கடி போறது?
திருக்க வரணும் போங்க. பாய் தவாய் சொல்லிட்டு திருமயத்துக்கு போங்க. என்ன பச்சி இப்படி பண்ற?
இவருக்கே இப்படி கோவம் வருது?
பின்ன இப்படி ஒண்ணுமே தெரியாம மக்காட்டம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வராதா? தாஜ்மஹால போய் அமெரிக்காவில கட்டியிருக்காங்கன்னு சொல்றேன், அது அமெரிக்காவில இருக்கு, கல்கத்தாவில இருக்கு.
கல்கத்தாலியா இருக்கு பாரு. இதுக்குதான் நீ எப்போ என் கூட இருக்கணுங்கிறது. இது கூட எனக்கு தெரியல. அம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்தை உமா எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா?
எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேச்சு தானே உனக்கு.
ஆமா, எனக்கு உமா தான் வேணும். நான் உமாவை தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா ஒண்ணு செய்யி, நீ அவளாட்டமே கலர் கலரா டிரெஸ்ஸ போட்டுக்க, காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க, ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க, நேரா அந்த ராங்கிக்காரி கிட்ட போய் பொண்ணு கேளு. அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும்.